Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்கறது வந்து நாட்டு மாடுகளுடைய விற்பனை இல்லைங்க. ஆனால் நாட்டு மாடுகள்ல இருந்து குறிப்பாக காராம்பசு மாடுகளில் இருந்து மட்டும் கிடைக்கக்கூடிய காராம்பசு நெய் விற்பனை பதிவு தான் நாம் இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறோங்க. நம்ம வந்து கடந்த 4 to 5 வருடங்களாக காங்கை மாடுகளினுடைய நெய் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும், அதே மாதிரி கர்நாடகா, கேரளா இங்கே எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் மூலியமாக 1 லிட்டர் அரை லிட்டர் அளவுகளில் இதுவரை அனுப்பி வந்துட்டு இருந்தோங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு மாடுகளை மட்டுமே வளர்த்தி அதிலிருந்து பாலை எடுத்து இயற்கை முறையில் பைலோனா மெத்தடுன்னு சொல்லக்கூடிய மத்துக்கோல் போட்டு கடைஞ்சி எடுக்கக்கூடிய முறையில் நெய்யை தயாரித்து விற்பனை பண்ணக்கூடிய பதிவு தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. இங்கே நெய் வந்து விற்பனை வந்து எங்கேருந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் நம்மளுடைய நெருங்கிய நண்பர் அவங்க வந்து காராம்பசு மாடுகளை மட்டுமே குறிப்பாக வளர்க்குறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராம்பசு மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை விற்பனை செய்யணும். எல்லா இடங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நெய் விற்பனை பண்ணுறாங்க. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு ஊர்களில் விவசாயிகள் விற்பனை பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் காராம்பசு ஒரே இடத்துல 60க்கும் மேற்பட்ட காராம்பசு மாடுகளை வச்சு நெய் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட சுத்தமான நெய் கிடைக்கணும், சுகாதாரமான முறையில் கிடைக்கணும், எல்லாத்துக்கும் போய் சேரணும், மருத்துவ குறிப்புக்கு மருத்துவ பயன்பாட்டுக்கு நெய் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக காராம்பசு மாட்டினுடைய நெய் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து நீங்கள் தாராளமாக முழுமையாக பார்க்கலாமுங்க. மொத்தம் 21 நிமிடம் ஓடக்கூடிய இந்த வீடியோ பதிவு முழுக்கவே வந்து காராம்பசு நெய் விற்பனை பற்றின பதிவு தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிறுவாணி பக்கத்தில், கோவை மாவட்டம் சிறுவாணி பக்கத்தில் மலை அடிவாரத்தில் அவங்க பண்ணை அமைச்சு காராம்பசு மாடுகளை வந்து வாங்கி வளர்க்குறாங்க. இதில் வந்து பெரும்பகுதியான மாடுகள் வந்து நம்ம விற்பனை பண்ண மாடுகள் தானுங்க. காராம்பசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் அப்படிங்கிற இனத்தில் மயிலை, காரி, செவலை, காராம்பசு, குரா அப்படின்னு 5 நிறங்கள் இருக்குதுங்க. காராம்பசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காது உள்மடல், மேல்நாக்கு, காம்புகள் நாளும் கருப்பாக இருக்கும், உடல் முழுவதும் கருப்பாக இருக்குங்க. காராம்பசுலேயே வந்து 3 நிறங்களாக பிரிக்கலாமுங்க. ஒன்று வெளிர் நிறம், இன்னொன்று வந்து வெளிர் காராம்பசு, நார்மலான கருப்பில் இருக்கிற காராம்பசுங்க, ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்கிறதுங்க. இங்கே வந்து 3 விதமான நிறங்கள்லேயும் காராம்பசு இருக்குதுங்க. மாடுகள் வந்து நல்ல தரமான முறையில் அதாவது சுகாதாரமான முறையில் வளர்க்குறாங்க. நீங்கள் கட்டுத்தரை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்ட்டு. மாடுகள் வந்து நம்ம விற்பனை வீடியோ பதிவுக்காக வந்து கட்டி வச்சு நம்ம போடுறோங்க. நல்ல தரமான ஷோ குவாலிட்டியான ஒரு காராம்பசு காளை அவங்க வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரியான கன்றுகள் வந்து காராம்பசு கன்றுகள் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ கிரேசிங்கில் போய் மேய்ஞ்சிட்டு வர்றதுக்கும் அதற்கான இடவசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி காராம்பசு மாடுகள்லேருந்து பிறக்கிற கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு காளை மூலியமாக தான் இனச்சேர்க்கை பண்ணி பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல தரமான காளையையும் அவங்க வாங்கி வச்சுருக்கிறாங்க. இதுதான் அந்த காராம்பசு காளைங்க. கடைப்பல்ல இருக்குது. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு காளைங்க. மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல தரத்தோட உடல் ஆரோக்கியத்தோட இயற்கை முறையில் இனச்சேர்க்கை நடந்து கன்றுகள் பிறந்து அப்புறம் வந்து பால் எடுத்து அதை வந்து இயற்கை முறையில் வந்து பெற போட்டு தயிராக்கி வெண்ணெய் எடுத்து மோர் தனியாகவும் வெண்ணெய் தனியாக பிரித்து அதை வந்து இரும்பு சட்டியில் காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து விற்பனை நடக்கிறது தான் இந்த பதிவினுடைய முழு சாராம்சம்ங்க. அந்த பதிவு தான் நம்ம காட்டியிருக்கிறோங்க. ஏன்னா நம்ம வந்து வெறும் காராம்பசு நெய் அப்படின்னு மட்டும் விற்பனை பதிவாக வெறும் பாட்டிலில் இருக்கிறத காட்டாமல் மாடுகள் எத்தனை வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ அவங்களால உற்பத்தி பண்ண முடியுது, ஒரு லிட்டர் என்ன விலை ஆகுது, ஒரு மாடு காராம்பசு மாடு வந்து பார்த்திங்கன்னா கடந்த 4-5 வருடங்களுக்கு முன்னாடி 4 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம் ரூபாய்க்கு கூட காராம்பசு மாடு காளை வாங்கினவங்க இன்றைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்க அன்றைக்கி அந்த விலை கொடுத்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக காராம்பசு மாடுகள் வந்து அதிகபட்ச விலை ஒரு 1.5 லட்சம், 1.5 லட்சம் வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சில மாடுகள் வந்து 80,000, 70,000, 60,000, 50,000. ஆனால் எதுவுமே வந்து காராம்பசு மாடு அப்படிங்கிறது 50,000 ரூபாய்க்கு கீழ் விலை இல்லாமல் தான் அவங்க முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நெய் வந்து நம்ம என்ன விலைக்கு விற்றாலும் இந்த பண்ண முதலீட்டுக்கு நமக்கு வந்து ஈடாகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஈடாகாதுங்க. ஏன்னா மாடுகள் வந்து மாடுகளுக்காகவே 3 கொட்டகை அமைச்சிருக்கிறாங்க. பால் கறக்கிறதுக்காகவே தனி யூனிட்டுங்க. மெஷின் கறவையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. 4 குடும்பங்கள் வந்து முழுமையாக இந்த மாடுகளை பார்த்துட்ருக்குறாங்க. 60 மாடுகள் வந்து பெரும் மாடுகளாகவும் ஒரு 30 to 40 கிடாரிகள் வரைக்கும் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு மாடுகள் சினையாக அவங்க வாங்கிட்டு வந்து அது கன்று போட்டது ஒரு சிலது வந்து மயிலை காரி கன்றுகள், மயிலை கிடாரி கன்றுகள் அந்த மாதிரி வந்து ஒரு 10 to 15 எண்ணிக்கையில் வந்து மயிலை காரி சேவலை கன்றுகள் மட்டும்தான் இருக்குதுங்க. ஆனால் கறவையில் இருக்கிறது அனைத்துமே காராம்பசு மாடுகள் தானுங்க. இப்போ நம்ம 2 யூனிட்டுகளோட வீடியோ பார்த்தீங்க. இது வந்து கன்றுகள்லாம் வந்து பால் கறவையில் இருக்கிற கன்றுகளினுடைய கன்றுகளை தனியாக பிரித்து கட்டியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து காராம்பசு மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள். ஒரு சிலது வந்து ஏற்கனவே சனையோட காராம்பசு மாடு சனையோடு வாங்கிட்டு வரும்பொழுது அது சிலது மயிலை கன்று, சிலது செவலை கன்று, சிலது வந்து காரி கன்று அந்த மாதிரி வந்து ஈனி இருக்குது. அதற்கு முன்னாடி அவங்க அந்த மாதிரி வந்து இனச்சேர்க்கை பண்ணியிருந்ததுனால அந்த மாதிரி கன்றுகள் இருக்குதுங்க. ஆனால் கறவைன்னு வரும்போது அனைத்துமே காராம்பசு தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. ஒரே ஒரு மயிலை மாடு அவங்க சொந்த பயன்பாட்டுக்காக பாலுக்காக மட்டும் ஒரே ஒரு மயிலை மாடு மட்டும் வச்சுருக்கிறாங்க. பாலில் மருத்துவ ரீதியாகவும் சரி, ஐதீக ரீதியாகவும் சரி, காரி காராம்பசு, குறிப்பாக காராம்பசு மாட்டு பால் வந்து மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து ஒரு கருப்பு உடை அணிந்து வெயிலில் போகும்போது நம்மளுடைய உடல் சூடாவதை நம்ம வந்து பார்ப்போமுங்க. இந்த கொட்டகைக்குள்ளே இருக்கிறது அனைத்துமே வந்து கறவை மாடுகள்ங்க. எல்லாமே காராம்பசு தானுங்க. எல்லாமே நல்ல மாடுகள்ங்க, நல்ல தரத்தில் இருக்குதுங்க.
குணத்துலேயும் இருக்குது. நல்ல கறவை வந்து பார்த்திங்கன்னா மெஷின் கறவை இல்லை, ஆட்கள் தான் வந்து ரெண்டு நேரமும் கறக்குறாங்க. தவிடு வச்சு தீவனங்கள் போட்டு தான் தெளிவாக கறக்குறாங்க. எல்லாமே நல்ல தரத்தில் தெளிவாக கறக்கக்கூடிய காராம்பசு மாடுகள் மட்டுமே அவங்க வச்சு காராம்பசு பாலை மட்டுமே ஒரு நாளைக்கு எடுத்து அதிலிருந்து நெய் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுக்கான பதிவு தான் நம்ம இந்த பதிவில் போட்டிருக்கிறோங்க. ஏன்னா நல்ல விஷயம் எல்லாத்துக்கும் போய் சென்றடையணும். அதை வந்து சரியான முறையில் இருக்குதாங்கிறதையும் உறுதிப்படுத்தின பின்பு தான் நம்ம பதிவு போடணும் அப்படிங்கிறத நோக்கத்தோடு தான் இதை வந்து நேரடியாக நம்ம போய் பார்த்து பதிவுகளாக எடுத்து வீடியோ பதிவாக போட்டிருக்கிறோங்க. இதில் இருக்கிற பெரும்பகுதி மாடுகள் நம்ம விற்பனை பண்ண மாடுகள் தானுங்க. காராம்பஸில் மருத்துவ குணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறம் பொதுவாகவே அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அப்போ வெயிலில் போகும்போதே நம்ம வந்து ஒரு கருப்பு சட்டையை அணிஞ்சிட்டு போனோம்னா மற்ற உடைக்கும் கருப்பு உடைக்கும் நம்ம உடல் சூடாகாத இது பண்ண முடியுங்க. அப்போது காராம்பஸில் பாலில், குறிப்பாக காராம்பசு மாட்டு பாலில் அதிகப்படியான விட்டமின் டி இருக்குங்க. அதாவது சூரிய ஒளியிலேருந்து கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து நாட்டு மாடுகளுக்கு இருக்குது. அதில் வந்து சூரிய கேது நாடின்னு ஒன்று இருக்குதுங்க. அதன் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாலில் விட்டமின் டியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மோர் சிலுப்புறதுக்காகவே ஆர்டர் பண்ணி வட இந்தியாவிலேருந்து ஆர்டர் பண்ணி வரவழைக்கப்பட்ட பெரும் பெரிய பானைகள்ங்க. தாலின்னு கூட நம்ம முதுமக்கள் தாலி கூட இந்த மாதிரி தான் நம்ம பகுதிகளில் வந்து கண்டெடுக்கிறது வந்து அகழ்வாராய்ச்சியில் கிடைக்குது. அதே மாதிரி தான் இது வந்து நார்த் இந்தியாவிலேருந்து பார்சல் மூலிமா நம்ம வந்து கொரியர் போட்டு அவங்க கொரியர் போட்டு பானைகள் வந்து மோர் சிலுப்புறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் நம்ம வந்து நெய் காய்ச்சணும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் இரும்பு சட்டியில் காய்ச்சணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த செட்டப்பும் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய பதிவில் வந்து நம்ம காய்ச்சறது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சட்டியில் கேஸ் அடுப்பில் சிம்மில் வச்சு காய்ச்சிருப்பாங்க. அந்த பதிவு தான் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மத்துக்கோளுங்க, மரத்தால் செய்யப்பட்ட மத்துக்கோளுங்க. ஒரு காராம்பசு நெய்யை தமிழகம் முழுவதும் நம்ம வந்து கொரியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அதுக்கான ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கணும். ஆட்கள் கையில் மத்துக்கோல் போட்டு சிலுப்புறது அப்படிங்கிறது வந்து நெய் அதிகப்படியான உற்பத்தி பண்ணும்போது அது வந்து முழுமையாக நம்மளால் செய்ய முடியாது. அதனால தான் பானை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்துக்கோல் போட்டு சிலுப்புறது தான் வந்து இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு சுற்று கிளாக் வைஸும் ஒரு சுற்று வந்து சில சுற்றுக்கள் கிளாக் வைஸ்லேயும் சில சுற்றுக்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் சுற்றுங்க. அதே மாதிரி இது டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாமுங்க. அதாவது உள்ளே என்ன டெம்பரேச்சர் இருக்குது, வெளியே என்ன டெம்பரேச்சர் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடில் சுற்றுது, ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை சுற்று சுற்றுது அப்படிங்கிற எல்லாமே நமக்கு வந்து டிஜிட்டைஸாக அந்த மீட்டரில் நமக்கு தெரிஞ்சுக்கலாமுங்க. இது தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் மக்களுக்கு காராம்பசு நெய் போய் சேரணும். அதுவும் வந்து பாரம்பரிய முறைப்படி மத்துக்கோல் போட்டு தான் கடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றையும் தேடி தெளிவுபடுத்தி ஆர்டர் போட்டு இங்கே வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்குதுங்க. அதனால் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய விலை ஏன் இந்த விலை சொல்கிறாங்க, நமக்கு என்ன இதனால் பலன் கிடைக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க முடியுங்க. அதற்கான தொலைபேசி எண்ணும் நம்ம பதிவுக்கு மேலே வர நம்பர் தான். நீங்கள் கூப்பிட்டுக்கலாம், நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. கொரியர் மூலிமா உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ்லேருந்து கறக்கப்பட்ட பால் வந்து அன்னன்னைக்கு காலையில் கறக்கிற பால் காலையிலே காய்ச்சப்படுதுங்க. பெற போட்டு தயிராக்கி மாலையில் வந்து டெம்பரேச்சர் வந்து ஒரு 25 டிகிரி சென்டிகிரேட் அந்த ரேட்டுக்கு வந்து அந்த ரேஞ்சுக்கு வந்ததுக்கப்புறம் குளிர்ச்சியான சூழல் வந்ததுக்கப்புறம் தான் அது வந்து செலுப்பப்படுதுங்க. மாலையில் இருக்கிற பால் வந்து அதை விடிகாலை வந்து காய்ச்சி எடுத்து அதை வந்து பெற போட்டு தயிரானதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு முன்னாடி அதை வந்து செலுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சட்டியில் நம்ம வந்து எடுக்கப்பட்ட வெண்ணெயை காய்ச்சறது தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறீங்க. வெண்ணெயை வந்து சிம்மில் வச்சு தான் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சுறாங்க. இரும்பு சட்டியில் தான் காய்ச்சுறாங்க. அதே மாதிரி காய்ச்சி முடிக்கும் பொழுது முருங்கைத்தழை போட்டு தான் வந்து எடுக்குதுங்க. காராம்பசு நெய் அதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் வந்து காங்கேய மாட்டு நெய்யோட கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. ஏன்னா பால்லையே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான விட்டமின் டி நமக்கு கிடைக்குது. அதனால் அதனுடைய மருத்துவ குணம் ஜாஸ்தி. ஐதீக முறைப்படியும் காராம்பசு வந்து வாங்கி வளர்க்குறவங்க நம்ம பகுதிகளில் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மாடு வச்சு காராம்பசு நெய் எடுத்து விற்பனை பண்ணுறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அவங்க குடும்ப தேவைக்காக வேணால் பண்ண முடியுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 60 மாடுகளுக்கு மேலே இப்போ இருக்குதுங்க. கன்றுகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் 106 எண்ணிக்கையில் காராம்பசு இருக்குதுங்க. சுழற்சி முறையில் 25 to 30 மாடுகள் கறந்துகிட்டே இருக்குங்க. ஒரு நாளைக்கு அதிகப்படியான இங்கே வந்து ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 லிட்டர் அளவில் காராம்பசு நெய் இப்போதைக்கு பண்ணக்கூடிய சூழல் இருக்குதுங்க. 5 லிட்டர் அப்படிங்கும்போது மாதம் வந்து பார்த்திங்கன்னா 150 லிட்டர் வரைக்கும் சுத்தமான காராம்பசு நெய் பாரம்பரிய முறைப்படி பண்ணி விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நண்பர்களுக்கு போய் சேரணும், குறிப்பாக காராம்பசு நெய் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி பயன்படுத்தி பார்க்கணும். குழந்தைகளுக்கு வந்து உடல் வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது, இல்லை டாக்டர்ஸ் வந்து குழந்தைகளுக்கு நெய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஆரோக்கியமான நெய் வந்து குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். அதை வந்து உறுதிப்படுத்தி தெளிவாக தான் இருக்குதாங்கிறதையும் உறுதிப்படுத்தி தான் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ காணொலியை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவெடுக்கலாமுங்க. கண்டிப்பாக கொரியர் மூலிமா தமிழகம் முழுவதும் அதே மாதிரி வந்து அதர் ஸ்டேட்டுக்கும் கொரியர் சார்ஜ் மட்டும் வேறுபடுங்க. அதையும் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாமுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. இப்போ வந்து விலைக்கு வருவோங்க. இது வரைக்கும் நம்ம வந்து காங்கேயம் மாட்டினுடைய நெய் வந்து ஒரு லிட்டர் வந்து 1900 ரூபாய்க்கும் கொரியர் சார்ஜ் வந்து தமிழகத்துக்குள்ளே 100 ரூபா, மொத்தம் 2000 ரூபாய்க்கு நம்ம வந்து காங்கேயம் மாட்டினுடைய நெய் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் விற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து காராம்பசு மட்டுமே நெய் அப்படிங்கிறனால காங்கேயம் மாடு இன்றைக்கி வந்து ஒரு பால் கறவை மாடு 40 to 55,000 ரூபாய்க்கு இருக்குதுன்னா, இன்றைக்கி காராம்பசு மாடு எவ்வளோ மார்க்கெட் ஸ்லோவானாலும் குறைஞ்சபட்சம் 70,000, அதிகபட்சம் 1.5 லட்சம் ரூபாய்க்கு தான் ஒரு காராம்பசு மாடு சினை மாடோ கன்று மாடோ வாங்கக்கூடிய சூழலில் இருக்குதுங்க. நாட்டு மாடுகளுடைய விற்பனை பதிவுகள் பார்க்குறவங்க, காராம்பசு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற விலை வந்து சரியான விலையாக தான் இருக்குங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வேணால் விலை வந்து இப்படி இருக்குதாங்கிறது ஒரு எண்ணம் இருக்கலாமுங்க. காராம்பசு மாடுகள் என்றைக்கும் நிறைசனை மாடுகள், கன்று மாடுகள் குறைஞ்சபட்சம் 60,000, அதிகபட்சம் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பல்வேறு இடங்களில் விற்பனை பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்குறாங்க. அப்படி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கின மாடுகள்லேருந்து தான் பாரம்பரிய முறைப்படி மத்துக்கோல் போட்டு சிலுப்பி இந்த மாதிரி இரும்பு சட்டியில் காய்ச்சி சிம்மில் வச்சு காய்ச்சி நம்ம வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்குதுங்க. கடந்த 4 to 5 வருடங்களாக காங்கேயம் மாட்டினுடைய நெய் தான் நம்ம வந்து 1 லிட்டர் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மகிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வந்து ஒரு 30 லிட்டர் அளவுகளை எங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் நெய்யை வந்து விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து ஒரு தனியாக தொலைபேசி எண்ணும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பண்ணிக்கலாம். காராம்பசு நெய் ஆரம்பத்தில் மக்களுக்கு போய் சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட 1 லிட்டர் கொரியரோட சேர்த்து தமிழகத்திற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் நெய் மட்டும் 3900ங்க. கொரியர் சார்ஜ் வந்து 100 ரூபாய்ங்க. மொத்தம் 4000 ரூபாய் வருதுங்க. அரை லிட்டர் வாங்குறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு 2100 ரூபாய் வருதுங்க, கொரியர் சார்ஜோடு வருதுங்க. ஏன்னா இது சுத்தமான காராம்பசு மாட்டுப்பால், சுத்தமான காராம்பசு நெய்ங்க. இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோ பதிவுகள் நிறைய இடங்களில் யூடியூப்பில் நம்ம வந்து A2 ghee அப்படின்னு போட்டால் நிறையா வருங்க. பல்வேறு விலைகளில் பல்வேறு இடங்களில் விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் சுத்தமான காராம்பசு நெய் அப்படிங்கிறத நம்ம வந்து அறுதிட்டு உறுதியாக சொல்ல முடியும். கோவை மாவட்டம் சிறுவாணி செல்லக்கூடிய வழியில் இந்த காராம்பசு மாட்டு பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. அங்கிருந்து எடுத்து விற்பனை செய்யப்படக்கூடியது நெய் தான் நம்ம வந்து ப்ராசஸில் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு சுத்தமான தரமான காராம்பசு மாட்டு நெய் வேணும்னா நீங்கள் தாராளமாக தேர்வு செய்யலாம். ஏன்னா ஒரு மாடுகளுக்கு 60 மாடுகள் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாடும் 60,000 to 1.5 லட்சம் வரைக்குமான முதலீடு. அதிலிருந்து வரக்கூடியது நெய் மட்டும்தான் அவங்க விற்பனை பண்ணுறாங்க. அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் பொழுது நெய்யை வந்து 4000 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சால் கூட அது வந்து 4 குடும்பங்கள் உள்ளே வந்து இன்றைக்கி வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு குடும்பத்துக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு போட்டிங்கனாலே தெரியும். 4 குடும்பங்கள் உள்ள வேலை செய்கிறாங்க. மாடுகளுக்காக ஒரு 3.4 ஏக்கரை வந்து ஒதுக்கி இதுக்காகவே வந்து தனியாக 3 கொட்டகைகள் அமைச்சு எல்லாமே சுத்தமாக சுகாதாரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணும் பொழுது தான் இதனுடைய மதிப்பு இந்த அளவுக்கு இருக்குதுங்க. இந்த விலைக்கு விற்றாலும் அது வந்து லாபகரமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு கேள்விக்குறிதானுங்க. அதனால் இப்போதைக்கு இதனுடைய விலை வந்து 1 லிட்டர் தமிழகத்திற்குள்ளே மட்டும் கொரியரோட 4000 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் கூடுதலாக வருங்க. கண்ணாடி பாட்டிலில் தான் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ நம்ம வந்து ஆரம்பிக்கும் பொழுதே வந்து கண்ணாடி பாட்டிலில் 1 லிட்டர் அரை லிட்டருங்கிற பாட்டிலில் நம்ம ஊற்றி காமிச்சிருப்போமுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் அனுப்புகிறது வந்து நம்ம சிவகிரி கேட்டில் ஃபார்மில் இதற்கு முன்னாடி காங்கேயம் மாட்டு நெய் வந்து எல்லாமே பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டாப்பர் போட்டு தான் அனுப்புகிறோம். இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் காராம்பஸ் நெய் வந்து அனுப்புகிறோம். அது உங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெவஞ்சு திரி திரியாக மணல் மணலாக இருக்குது அப்படின்னா அதை வந்து மற்ற பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றி வச்சுக்கலாமுங்க. அதுக்கு எளிய முறை என்னென்னா, நீங்கள் வந்து சூரிய ஒளியில் கொஞ்சம் நேரம் அந்த பாட்டிலில் எடுத்து வச்சிங்கன்னா சுத்தமாக உருகிடுங்க. அதை வந்து ஒரு கிளாஸ் ஜார்லேயோ இல்லை எவர் சில்வர் பாத்திரத்துலேயோ ஊற்றி நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுக்கலாமுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே எடுத்து வைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா 3 to 4 மாதங்கள் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் புழங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணுறது வந்து தண்ணி படாத ஸ்பூனாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டதுன்னா கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எவ்வளோ அளவுக்கு ஒரு 100 ml பயன்படுத்துகிறீங்க 4 நாள் 5 நாளைக்குன்னா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீதியை வந்து ஒரு ஸ்டோரேஜில் ஃப்ரிட்ஜில் எடுத்து கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை எவர் சில்வர் பாத்திரத்துலேயோ போட்டுக்கலாம். ஒவ்வொரு முறையும் வந்து ஸ்பூனில் சுத்தமாக எடுத்து இதில் போட்டு பயன்படுத்திக்கலாமுங்க. அதனால் காராம்பசு நெய் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. 1 லிட்டர் தமிழகத்திற்குள்ளாக பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டாப்பர் போட்டு அனுப்பும் பொழுது 4000 ரூபாய்ங்க. அரை லிட்டர் 2100ங்க. கண்ணாடி ஜாரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னும் வந்து பண்ணும் பொழுது வந்து கொரியரில் எந்த அளவுக்கு அது சேஃபாக போகும்னு எங்களுக்கு வந்து சொல்ல முடியலைங்க. கண்ணாடி ஜாரில் செய்கிறது வந்து அவ்வளோ அனுப்புறது வந்து அவ்வளோ பாதுகாப்பான இதில் இல்லைங்கிறனால தான் ஆரம்பத்தில் பிளாஸ்டிக் பாட்டிலில் அனுப்புகிறோம். இதற்கு முன்னாடி சொன்ன வழிமுறையில் அதை வந்து நீங்கள் உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கிளாஸ் ஜார்லேயோ எவர் சில்வர்லேயோ நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். 1 லிட்டர் தமிழகத்திற்குள்ளாக கொரியர் அனுப்பும் பொழுது கொரியர் சார்ஜ் உட்பட 4000 ரூபாய். நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுங்க. இது நெய் நல்லா முருகலாக காஞ்சி வரும் பொழுது முருங்கைத்தழை போட்டு நம்ம இறக்குறோங்க. முருங்கைத்தழை போடுறதுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்குதுங்க. அப்போ வந்து காராம்பசு நெய்யோட முருங்கைக்கீரையும் சேர்ந்து நமக்கு வரும்போது மருத்துவ குணங்கள் கூடி வரும், நல்ல வாசமாகவும் மணமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சுறோங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சினதுக்கப்புறம் நெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாக வடித்து அதுக்கப்புறம் தான் வந்து மாற்றுதுங்க. வீடியோ பதிவுக்காக மட்டும்தான் கிளாஸ் ஜாரில் வர்ற மாதிரி நம்ம காட்டியிருக்கிறோம். ஆனால் அனுப்ப போகிறது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டாப்பர் போட்டு நல்லா ரேப் பண்ணி தெளிவான முறையில் தான் நம்ம வந்து பபுள் ரேப் பண்ணி அனுப்புகிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். எங்களுக்கு காங்கேய மாட்டு நெய் வேணுனாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். காராம்பஸ் நெய் வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம். காராம்பஸ் நெய் வந்து 1 லிட்டர் கொரியரோட தமிழ்நாட்டுக்குள்ளே 4000, மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் சார்ஜ் கூடி வருங்க.
காங்கேயம் மாட்டு நெய் தமிழகத்திற்குள்ளாக 1 லிட்டர் கொரியரோட 2000, அரை லிட்டர் 1050ங்க. என்ன நெய் வேணுமோ நீங்கள் அதற்கேற்றவாறு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் வந்து தொடர்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேவை இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு யாருக்காவது காராம்பசு நெய் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு மருத்துவத்திற்காக தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு போய் சென்றடையட்டும். இது வந்து நம்ம வந்து காய்ச்சின நெய்யை வீடியோ பதிவிற்காக 1 லிட்டர் அரை லிட்டர் கிளாஸ் ஜாரில் போட்டிருக்கிறோம். இதை நம்ம கொரியர் அனுப்பும் பொழுது அவ்வளோ சேஃபாக போய் சேர்றதில்லை அப்படிங்கிறனால தான் பிளாஸ்டிக் பாட்டிலில் ஆரம்பத்தில் நம்ம அனுப்புகிறோங்க. கிளாஸ் பாட்டிலில் அனுப்பக்கூடிய சூழல் அமைஞ்சதுன்னா மறுபடியும் வந்து ஒரு 3 to 6 மாதங்களுக்கு பிறகு அது வந்து நாங்கள் வீடியோவில் போட்டுட்டு அதை பண்ணி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.